Thaiveedu, July 2025. ஙுகி வா தியோங்கோவுக்கு அஞ்சலி. பாகம் 1. ஆபிரிக்க ஆலமரமும் குழந்தைகளும். எழுதியவர் தேனா ஞாலசீர்த்தி மீநிலங்கோ. வாசிப்பவர் ஆனந்தராணி பாலேந்திரா. ஆபிரிக்க இலக்கியத்தின் சிகரமாக திகழ்ந்த ஙுகி வா தியாங்கோ கடந்த மாதம் தனது 87வது வயதில் காலமானார். நாவலாசிரியர், நாடகாசிரியர், கட்டுரையாளர் என பன்முகம் கொண்ட தியாங்கோவின் வாழ்க்கையும் படைப்புகளும் காலனித்துவத்திற்கு பிந்திய ஆபிரிக்கா எதிர்கொள்ளும் மிக அவசரமான கேள்விகளில் சிலவற்றை அடையாளப்படுத்துகின்றன. கென்ய தலைநகரமான நைரோபியின் வடக்கே உள்ள கமிரித்து என்ற கிராமத்தில் 1938ஆம் ஆண்டு பிறந்த தியாங்கோ மௌ மௌ கிளர்ச்சியின் மௌ மௌ ரெபலியன் உச்சக்கட்டத்தில் பிரித்தானிய காலனித்துவ ஆட்சியின் கீழ் தனது இளமை காலத்தை கழித்தவர். ஒரு சகோதரர் காலனித்துவ எதிர்ப்பில் இணைந்தார். மற்றொருவர் கொல்லப்பட்டார். அவரது தாயார் கைது செய்யப்பட்டு சித்திரவதை செய்யப்பட்டார். தனது சொந்த மொழியான கிகுயுவை பேசுவதற்காக மாணவர்களை தண்டிக்கும் கத்தோலிக்க மிஷன் நடத்தும் நிறுவனமான அலையன்ஸ் உயர்நிலைப் பள்ளியில் சேர்க்கப்பட்டார். ஆங்கிலம் கற்பித்தல் மொழி மட்டுமல்ல, அதிகாரத்தின் மொழியாகவும் இருந்தது என்பதை அவர் உணர்ந்தது அங்குதான். 1970களில் ஒரு சமூகத்திற்கான நாடக அரங்கு அமைப்பை நிறுவ உதவினார். Ngahahika Nininda, I will marry when I want, நான் விரும்பும் போது திருமணம் செய்து கொள்வேன் என்ற நாடகத்தை அரங்கேற்றினார். இது கியூக்யூவில் எழுதப்பட்டு தொழிலாளர்கள் மற்றும் கிராமவாசிகளால் நிகழ்த்தப்பட்டது. காலனித்துவத்திற்கு பிந்திய உயர் அடுக்கினரை விமர்சித்த இந்த நாடகம் 1977இல் அரசாங்கத்தால் தடை செய்யப்பட்டது. நாடக அரங்கு உள்ளூர் அதிகாரிகளால் இடிக்கப்பட்டது. மேலும் தியாங்கோ விசாரணையின்றி சிறையில் அடைக்கப்பட்டார். சிறை அறையில் சிலுவையில் தொங்கும் சாத்தான் எனும் தனது முதல் நாவலை கழிப்பறை காகித துண்டுகளில் எழுதத் தொடங்கினார். 1986ஆம் ஆண்டில் வெளியான சிந்தனையிலிருந்து மனதை விடுவித்தல், ஆபிரிக்க இலக்கியத்தில் மொழியின் அரசியல், Decolonizing the Mind, the Politics of Language in African Literature என்ற படைப்பு அவரின் சிந்தனைகளை கோட்பாட்டுருவாக்கம் செய்த தலையாய படைப்பாகும். அதில் மொழி காலனித்துவ கட்டுப்பாட்டின் முக்கிய தளம் என்றும், ஆபிரிக்க மொழிகளை மீட்டெடுப்பது பண்பாட்டு சுய வெளிப்பாட்டிற்கு மட்டுமல்ல, ஏகாதிபத்திய ஆட்சியின் உளவியல் மரபை எதிர்ப்பதற்கும் அவசியம் என்றும் அவர் வாதிட்டார்.
அவரது மிகச் சமீபத்திய கட்டுரை தொகுப்பான காலனியாதிக்க சிந்தனையிலிருந்து மொழியை விடுவித்தலும் பிற புரட்சிகர சிந்தனைகளும், Decolonizing Language and Other Revolutionary Ideas என்ற புத்தகம் இரண்டு முக்கிய விடயங்களை பேசுகிறது. முதலாவது, பல்கலைக்கழகங்களில் அறிவு உற்பத்தி, ஆபிரிக்க புலமைத்துவ ஆய்வியலில் உலகமயமாக்கலின் தாக்கம் மற்றும் ஆபிரிக்க மொழிகளின் வளர்ச்சிக்கும் செழுமைக்குமான அமைப்பை வளர்ப்பதில் அரசாங்கத்தின் பங்கின் முக்கியத்துவத்தை பேசுகிறது. இரண்டாவது, சோயின்கா, அச்சபே மற்றும் கிரேஸ் ஓகோட் போன்ற பல ஆபிரிக்க எழுத்தாளர்கள் மற்றும் சிந்தனையாளர்களுக்கு அஞ்சலி செலுத்துதல் மற்றும் நினைவு கூறுதல்களை பற்றி பேசுகிறது. மொழி என்பது வெறும் தகவல் தொடர்புக்கான வாகனம் மட்டுமல்ல, அறிவு மற்றும் அடையாளத்தின் களஞ்சியம். நமது சொந்த மொழிகளில் சிந்திக்க, கனவு காண மற்றும் கற்பனை செய்ய உரிமையை மீட்டெடுக்கும் போது உண்மையான விடுதலை தொடங்குகிறது என்ற வலியுறுத்தலால் இந்த புத்தகம் உயிரூட்டப்பட்டுள்ளது. தியாங்கோவின் மறைவால் ஆபிரிக்கா துக்கத்தில் ஆழ்ந்துள்ளது. உலகம் அதன் மிக தீவிரமான எழுதுகோள்களில் ஒன்றையும் ஆபிரிக்க கண்டத்தையே தட்டி எழுப்பிய ஓர் உயர்ந்த அறிவாற்றலையும் இழந்துவிட்டது. தியாங்கோ ஒரு எழுத்தாளரை விட மேலானவர். அவர் ஒரு மனச்சாட்சி, ஒரு பண்பாட்டு போர் வீரன், எல்லாவற்றிலும் மேலாக ஆபிரிக்க மனதின் விடுதலைக்கான சமரசமற்ற குரல். அவரது வாழ்நாள் இலக்கிய பங்களிப்பு நாவல்கள், நாடகங்கள், சிறுகதைகள், கட்டுரைகள் மற்றும் குழந்தை புத்தகங்கள் என இருந்த போதிலும் அவருக்கு இலக்கியத்திற்கான நோபல் பரிசு ஒருபோதும் கிடைக்கவில்லை. இது தற்செயலானது அல்ல, மாறாக ஒரு அமைதியான கண்டனம். அவரது அசைக்க முடியாத பான் ஆபிரிக்கவாதம், அவரது ஏகாதிபத்திய எதிர்ப்பு நிலைப்பாடு மற்றும் ஆபிரிக்க மனதை காலனித்துவத்திலிருந்து விடுவிக்க வேண்டும் என்ற அவரது அழைப்பு ஆகியவை அவரை மிகவும் எதிர்க்கும், மிகவும் ஆபத்தான உலகளாவிய அங்கீகாரத்தின் வாயில் காவலர்களுக்கு மிகவும் சமரசமற்றவராக ஆக்கியது. அவர் மேற்கு நாடுகளை மகிழ்விக்க எழுதவில்லை, ஆபிரிக்காவை எழுப்ப எழுதினார். அதற்காக அவர் ஒரு விலையை கொடுத்தார். அவரை வரலாறு நினைவில் கொள்ளும். ஏனென்றால் தியாங்கோ பேசிய போது ஒரு கண்டம் கேட்டது. அவர் எழுதிய போது முழு தலைமுறையினரும் தங்கள் மொழிகளை, அவர்களின் வரலாறுகளை, அவர்களின் எதிர்காலத்தை மீட்டெடுக்க தைரியத்தை பெற்றனர்.
ஒரு பெரியவர் இறந்தால் ஒரு நூலகம் எரிகிறது என்று ஆபிரிக்க பழமொழி உண்டு. தியாங்கோவின் மறைவில் ஒரு முழு நூலகமும் அறிவு, எதிர்ப்பு மற்றும் பண்பாட்டு பெருமையின் கோட்டையும் தீப்பிடித்து எரிந்துவிட்டது. ஆனாலும் அவரது வார்த்தைகள் இறக்காது. அவரது புத்தகங்கள் ஆட்சிகளை விட அதிக காலம் இருக்கும். அவரது கருத்துக்கள் ஒவ்வொரு கொடுங்கோலரையும் வேட்டையாடும். மேலும் மொழி மற்றும் அடையாளம் முற்றுகையிடப்பட்ட இடங்களில் அவரது ஆவி சுதந்திரத்தின் நெருப்பை தொடர்ந்து தூண்டிவிடும். இந்த பேராளுமையின் படைப்புகளையும் சிந்தனைகளையும் சுருக்கமாக பார்க்கும் இந்த அஞ்சலி குறிப்பு தொடர் 5 கட்டுரைகளை பற்றியது. முதலாவது கட்டுரை குழந்தைகளுக்கான அவர் எழுதிய புத்தகங்களை பற்றி பேசுகிறது. காலனித்துவ மரபுகளை சவாலுக்குட்படுத்தும் மற்றும் பண்பாட்டு மீட்சியை ஆதரிக்கும் அவரது நாவல்கள், கட்டுரைகள் மற்றும் நாடகங்களுக்காக தியாங்கோ கொண்டாடப்படுகிறார். இருப்பினும் குழந்தைகள் இலக்கியத்திற்கான அவரது பங்களிப்புகள் குறைவாக அறிவிக்கப்பட்டாலும் சமமாக குறிப்பிடத்தக்கவை. Njamba Nene and the Flying Bus, Njamba Nene and the Cruel Chief, Njamba Nene's Pistol போன்ற படைப்புகள் குழந்தைகள் இலக்கியத்தின் நிலப்பரப்பில் தனித்துவமான இரத்தினங்களாக ஒளிர்கின்றன. கிகியோ மொழியில் எழுதப்பட்டு பின்னர் ஆங்கிலம் முதலான பிற மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்ட இந்த கதைகள் ஆபிரிக்க யதார்த்தங்கள், வாய்மொழி மரபுகள் மற்றும் காலனித்துவ எதிர்ப்பு கருப்பொருள்களில் தங்களை வேரூன்றி வழக்கமான குழந்தைகள் புத்தகங்களிலிருந்து ஆழமான விலகலை கொண்டுள்ளன. குழந்தை இலக்கியத்திற்கான ஒரு தனித்துவமான அணுகுமுறை. உலகளாவிய குழந்தைகள் இலக்கியத்தின் பெரும்பகுதியை ஆதிக்கம் செலுத்தும் ஐரோப்பிய மைய கட்டமைப்புகளை நிராகரிப்பதன் வழி குழந்தை இலக்கியங்களை எவ்வாறு காலனிய நீக்கம் செய்யலாம் என்பதை தியாங்கோவின் குழந்தைகளுக்கான புத்தகங்கள் சிறப்புற எடுத்து காட்டுகின்றன. பல மேற்கத்திய குழந்தைகளுக்கான புத்தகங்களைப் போலல்லாமல் அவை பெரும்பாலும் கற்பனையான அமைப்புகள் அல்லது குறிப்பிட்ட பண்பாட்டுச் சூழல்களில் இருந்து பிரிக்கப்பட்ட உலகளாவிய ஒழுக்க பாடங்களை நம்பியுள்ளன. தியாங்கோவின் கதைகள் கென்ய பண்பாடு, வரலாறு மற்றும் ஆபிரிக்க குழந்தைகளின் வாழ்க்கை அனுபவங்களில் ஆழமாக பதிக்கப்பட்டுள்ளன. அவரது கதைகள் தப்பிக்கும் கற்பனைகள் அல்ல, மாறாக பிந்திய காலனித்துவ கென்யாவின் சமூக அரசியல் யதார்த்தங்களுடன் ஈடுபடும் கதைகள். அவை இளம் வாசகர்களுக்கு அணுகக்கூடியதாகவும் அதிகாரமளிக்கும் வகையிலும் உள்ளன.
உதாரணமாக, நஜாம்பா நேனே என்ற தொடரில் எழுதப்பட்ட 3 புத்தகங்களும் காலனித்துவ மற்றும் காலனித்துவத்திற்கு பிந்திய பதட்டங்களால் வடிவமைக்கப்பட்ட ஒரு உலகத்தை வழிநடத்தும் சிறுவன் ஒருவனின் சாகசங்களை பின்பற்றுகின்றன. இந்த கதை கென்ய நாட்டுப்புற கதைகள், வாய்வழி கதை சொல்லல் மற்றும் வரலாற்று போராட்டத்தின் கூறுகளை ஒருங்கிணைத்து தனது சமூகத்தில் வளமான மற்றும் வேரூன்றிய ஒரு ஹீரோவை முன்வைக்கிறது. இது மேற்கத்திய குழந்தைகள் இலக்கியத்தின் தனிமனித கதாநாயகர்களுடன் கடுமையாக வேறுபடுகிறது. எடுத்துக்காட்டாக, இனிட் பிளைட்டன் அல்லது ரோல்டால் ஆகியோரின் படைப்புகளில் தனிப்பட்ட வெற்றி அல்லது விசித்திரம் பெரும்பாலும் கூட்டு பண்பாடுசார் அடையாளத்தை மறைக்கிறது. தியாங்கோவின் ஹீரோக்கள் தனிமைப்படுத்தப்படவில்லை. அவர்கள் ஒரு சமூக போராட்டத்தின் ஒரு பகுதியாக உள்ளனர். ஒற்றுமை மற்றும் மீள்தன்மையின் மதிப்புகளை பிரதிபலிக்கிறார்கள். மேலும் தனது தாய்மொழியான கிக்கியூவில் இந்த புத்தகங்களை எழுத தியாங்கோ முடிவு செய்ததானது பண்பாட்டு உறுதிப்பாட்டின் தீவிரமான செயலாகும். பெரும்பாலான குழந்தை இலக்கியங்கள் காலனித்துவத்திற்கு பிந்திய சூழல்களில் கூட பெரும்பாலும் ஆங்கிலம் அல்லது பிரெஞ்சு போன்ற காலனித்துவ மொழிகளில் எழுதப்படுகிறது. இது இளம் வாசகர்களை அவர்களின் சொந்த மொழியியல் பாரம்பரியத்திலிருந்து அந்நியப்படுத்தக்கூடும். கிக்கியூவுக்கு முன்னுரிமை அளிப்பதன் மூலம் தியாங்கோ தனது கதைகள் கென்ய குழந்தைகளுடன் உண்மையாக எதிரொலிப்பதை உறுதி செய்கிறார். அவர்களின் மொழி மற்றும் அடையாளத்தின் பெருமையை வளர்க்கிறார். இந்த மொழியியல் தேர்வு அவரது படைப்புகளை பரந்த சந்தையை அடைய பெரும்பாலும் பண்பாட்டு தனித்துவத்தை இழக்கும் வகையில் காலனித்துவ மொழிகளை ஏற்றுக்கொள்ளக்கூடிய பிற ஆபிரிக்க குழந்தைகளுக்கான புத்தகங்களிலிருந்து வேறுபடுத்துகிறது. தியாங்கோவின் குழந்தைகளுக்கான புத்தகங்கள் உலகளாவிய மற்றும் தனித்துவமான ஆபிரிக்க கருப்பொருள்களுடன் பின்னப்பட்டுள்ளன. அவை கல்வி மற்றும் அதிகாரம் ஆகியவற்றை குழந்தைகளுக்கு வழங்கும் சக்தி வாய்ந்த கருவிகளாக அமைகின்றன. அவற்றில் மூன்று முக்கிய கருப்பொருள்கள் தனித்து நிற்கின்றன: காலனித்துவ எதிர்ப்பு, பண்பாட்டு பெருமை மற்றும் கூட்டுணர்வு. காலனித்துவ எதிர்ப்பு. தியாங்கோவின் கதைகள் இளம் வாசகர்களுக்கு ஒடுக்குமுறைக்கு எதிரான எதிர்ப்பை வெளிப்படுத்துவதன் அவசியம் என்ற கருத்தை நுட்பமாக அறிமுகப்படுத்துகின்றன. நஜாம்பா நேனேவில் கதாநாயகன் தனது சமூகத்தை பாதுகாக்க புத்திசாலித்தனத்தையும் தைரியத்தையும் பயன்படுத்தி காலனித்துவ அதிகாரிகளை எதிர்கொள்கிறார். அரசியல் கருப்பொருட்களிலிருந்து வெட்கப்படும் பல குழந்தை புத்தகங்களைப் போலல்லாமல் இக்கதைகள் வரலாற்றை சுத்தப்படுத்துவதில்லை. அவை காலனித்துவத்தை அன்றாட வாழ்க்கையை பாதிக்கும் ஒரு உறுதியான சக்தியாக முன்வைக்கின்றன. குழந்தைகள் அநீதியை எதிர்த்து கேள்வி கேட்கவும் அவர்களின் உலகில் முகமையை கற்பனை செய்யவும் ஊக்குவிக்கின்றன.
பண்பாட்டு பெருமை. தியாங்கோ தனது கதைகளில் கிக்கியோ வாய்வழி மரபுகள், பழமொழிகள் மற்றும் நாட்டுப்புற கதைகளின் கூறுகளை ஊற்றி ஆபிரிக்க பண்பாட்டு பாரம்பரியத்தை கொண்டாடுகிறார். இது பெரும்பாலும் மேற்கத்திய விசித்திர கதைகள் அல்லது பொதுவான கதைகளை வரைந்த குழந்தை புத்தகங்களுடன் முரண்படுகிறது. கென்ய நிலப்பரப்புகள், மொழிகள் மற்றும் மரபுகளில் தனது கதைகளை அடித்தளமாக கொண்டு தியாங்கோ ஆபிரிக்க அடையாளத்தில் சொந்த உணர்வையும் பெருமையையும் வளர்க்கிறார். காலனித்துவ கல்வி முறைகளால் பெரும்பாலும் நிலைநிறுத்தப்படும் உள்மயமாக்கப்பட்ட தாழ்வு மனப்பான்மையை எதிர்க்கிறார். கூட்டுணர்வு. மேற்கத்திய குழந்தைகள் இலக்கியத்தில் பொதுவாக காணப்படும் தனிமனித ஹீரோக்களைப் போலல்லாமல் தியாங்கோவின் கதாநாயகர்கள் ஒத்துழைப்பு மற்றும் சமூக ஆதரவு மூலம் செழித்து வளர்கிறார்கள். நஜாம்பே நேனே மற்றும் பறக்கும் பேருந்தில் ஹீரோவின் வெற்றியானது கூட்டு அறிவு மற்றும் ஒற்றுமையை சார்ந்துள்ளது. இது ஆபிரிக்க மதிப்புகளை ஒன்றுக்கொன்று சார்ந்திருப்பதை பிரதிபலிக்கிறது. இந்த கருப்பொருள் ஹாரி பாட்டர் அல்லது த கிரானிக்கல்ஸ் ஆஃப் நார்னியா போன்ற புத்தகங்களில் காணப்படும் பெரும்பாலும் தனிமையான தன்னம்பிக்கை கொண்ட முன்மாதிரிகளை சவாலுக்குட்படுத்துகிறது. அதற்கு பதிலாக கூட்டுச் செயற்பாட்டின் மகத்துவத்தையும் சமூகத்தில் வேரூன்றிய வீரத்தின் மாதிரியையும் வழங்குகிறது. தியாங்கோவின் குழந்தை புத்தகங்களின் தனித்துவம். தியாங்கோவின் குழந்தை புத்தகங்கள் இலக்கியத்திற்கு முக்கிய பங்களிப்பாகும். ஏனெனில் அவை இளம் வாசகர்களுக்கான கதைகளின் நோக்கத்தையும் ஆற்றலையும் மறுவரையறை செய்கின்றன. அவை இளம் மனங்களை காலனித்துவ நீக்கம் செய்வதற்கான கருவிகளாகவும் உலகளாவிய குழந்தைகள் இலக்கியத்தில் ஆதிக்கம் செலுத்தும் ஐரோப்பிய மைய சார்புகளை சவாலுக்குட்படுத்தவும் உதவுகின்றன. ஆபிரிக்க குழந்தைகளை அவர்களின் சொந்த கதைகளில் கதாநாயகர்களாக முன்வைப்பதன் மூலம் தியாங்கோ முக்கிய கதைகளில் ஆபிரிக்க கண்ணோட்டங்களின் ஓரங்கட்டலை எதிர்க்கிறார். அவரது புத்தகங்கள் இளம் வாசகர்கள் தங்களை மாற்றத்தின் முகவர்களாகவும் ஒடுக்குமுறையை எதிர்க்கவும் தங்கள் பாரம்பரியத்தை கொண்டாடும் திறன் கொண்டவர்களாகவும் பார்க்க அதிகாரம் அளிக்கின்றன. மேலும் இந்த படைப்புகள் குழந்தைகள் இலக்கியத்திற்கும் தீவிர சமூக அரசியல் கதையாடலுக்கும் இடையிலான இடைவெளியை குறைக்கின்றன. குழந்தைகள் புத்தகங்கள் பொழுதுபோக்கிற்கு முன்னுரிமை அளிக்கும் அதே வேளையில் தியாங்கோவின் கதைகள் போதனையற்ற கல்வியை வழங்குகின்றன. அடையாளம், எதிர்ப்பு மற்றும் பண்பாடு பற்றிய சிக்கலான கருத்துக்களை அணுகக்கூடிய கதைகளை பின்னுகின்றன. இது குழந்தைகளுக்கு அவர்களின் உலகத்தை பற்றிய விமர்சன சிந்தனையை அறிமுகப்படுத்த விரும்பும் கல்வியாளர்கள் மற்றும் பெற்றோர்களுக்கு பெரும் துணையாக அமைகின்றது.
இலக்கியத்தை காலனித்துவ நீக்கம் செய்யும் பரந்த திட்டத்திற்கு தியாங்கோவின் குழந்தை புத்தகங்கள் பங்களிக்கின்றன. கிகியூவில் எழுதுவதன் மூலம் ஆபிரிக்க இலக்கியத்தில் காலனித்துவ மொழிகளின் ஆதிக்கத்தை அவர் சவாலுக்குட்படுத்தினார். மற்ற எழுத்தாளர்களும் பூர்வீக மொழிகளை ஏற்றுக்கொள்ள வழிவகுத்தார். இந்த மொழியியல் புரட்சி குழந்தைகளிடம் ஆதிக்கம் கொண்டு அடுத்த தலைமுறை அவர்களின் யதார்த்தங்களை பிரதிபலிக்கும் மற்றும் அவர்களின் பண்பாட்டு மதிப்பை உறுதிப்படுத்தும் கதைகளுடன் வளர்வதை உறுதி செய்கிறது. தொடரும் குறிப்புகள். ஙுகி வா தியாங்கோவின் குழந்தைகளுக்கான புத்தகங்கள் அவரது இலக்கிய மரபின் தனித்துவமாக மதிப்பிடப்பட்ட அம்சமாகும். அவற்றின் தனித்துவமான பண்பாட்டு வேர்கள், பூர்வீக மொழியின் பயன்பாடு மற்றும் காலனித்துவ எதிர்ப்பு ஆகிய கருப்பொருள்களில் ஆழமாக வேரூன்றியது. இது பெரும்பாலும் ஐரோப்பிய மையப்படுத்தப்பட்ட மற்றும் அரசியல் சார்பற்ற குழந்தைகள் என்ற இலக்கிய நிலப்பரப்பிலிருந்து அவர்களை வேறுபடுத்துகிறது. எதிர்ப்பு, பண்பாட்டு பெருமை மற்றும் கூட்டுணர்வு ஆகிய கருப்பொருள்கள் மூலம் இளம் வாசகர்கள் தங்கள் அடையாளங்களை தழுவி அநீதியை கேள்வி கேட்கும் திறனை தியாங்கோவின் கதைகள் உருவாக்குகின்றன. இந்த படைப்புகள் வெறும் கதைகள் அல்ல, அவை பண்பாட்டு மறுசீரமைப்பு மற்றும் இலக்கிய புதுமைக்கான செயல்கள். இது ஆபிரிக்க இலக்கியம் மற்றும் உலகளாவிய இலக்கிய இயங்கியல் ஆகிய இரண்டிற்கும் அழியாத பங்களிப்பை செய்கின்றன. காலனித்துவத்தின் மரபுகளுடன் இன்றும் போராடி வரும் உலகில் தியாங்கோவின் குழந்தை புத்தகங்கள் ஒரு கலங்கரை விளக்கமாக இருக்கின்றன. மனதையும் எதிர்காலத்தையும் வடிவமைக்கும் கதைகளின் சக்தியை வெளிச்சம் போட்டு காட்டுகின்றன. தொடரும். நன்றி.